இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம chiyaan vikram நடிப்பில் வெளியாக போகிற வீர தீர சூரன் இந்த படத்தோட முன்னோட்டம் தான். இதில் முதல் விஷயமா பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, முதல் பாசிட்டிவ் நம்ம chiyaan vikram அவருடைய ஆக்டிங், ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ். இதுக்காக தான் vikram படத்துக்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக வராங்க. 15-20 வருடமாக ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் vikram கொடுக்கவே இல்லை. ஆனாலும் கூட விக்ரமோட இந்த உழைப்புக்காகவே பார்த்தீங்கன்னா அவர் படத்துக்கு மக்கள் வராங்க. ஸோ அதனால தான் விக்ரமோட மார்க்கெட் இப்போ வரைக்கும் சரியாமல் அதே ஸ்டெடியாகவே இருக்குது. ஸோ vikram இந்த படத்தோட மேஜர் பில்லர், மிகப்பெரிய பாசிட்டிவ். ரெண்டாவது டைரக்டர் அருண்குமார். சித்தாவுக்கு அப்புறம் ஒரு பெரிய ஹீரோ கூட மாஸ் மூவி பண்ணியிருக்காரு. ஆனால் அது தன்னோட ஸ்டைலில் ப்ரெசன்ட் பண்ணியிருக்காரு. அதுதான் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ராவாக, இன்டென்ஸாக, என்கேஜிங் ஸ்க்ரீன் பிளேவோடு இருக்கும். பெரிய எக்ஸ்பிரஷன்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு இவருடைய இந்த காம்போ தான் மிக முக்கிய காரணம். பொறுத்து பார்ப்போம் என்ன மாதிரியான மேஜிக்கை அருண்குமார் பண்ணியிருக்க போகிறாருன்னு. ஸோ இதுதான் ரெண்டாவது பாசிட்டிவ். மூணாவது கேஸ்டிங்க. நம்ம நடிப்பு அரக்கன் sj suriya எத்தனையோ படங்களில் எத்தனையோ ஹீரோக்களுக்கு வில்லனாக பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த படத்தில் நம்ம சியான் விக்ரம்க்கு வில்லன், அதுவும் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வர்றாரு அப்படிங்கும் போதே பயங்கர ஃபயராக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான லுக்கோட ஒரு போலீஸாக ஃப்ரெஷ்ஷாக அதில் இருக்கார். ஸோ அது பெரிய பாசிட்டிவ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம suraj venjaramoodu தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிறார். ஆனாலும் தமிழ் ஆடியன்ஸ்க்கு ஏற்கனவே பரிச்சயமானவர். மலையாள படங்களில் டிரைவிங் லைசன்ஸ் முதற்கொண்டு ஜனகணமன முதற்கொண்டு வேற லெவலில் பட்டை கிளப்புனவர். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா தேசிய விருது பெற்ற ஒரு நல்ல நடிகர். அவர் sj suriya, chiyaan vikram இவங்க 3 பேரும் பண்ணுற அலப்பறை பட்டை கிளம்ப போகுது. அடுத்ததாக dushara vijayan கேட்கவே தேவையில்ல, ராயனில் பின்னி எடுத்திருந்தாங்க. சார்பட்டா பரம்பரை, ராயன்னு இவங்க தொட்டதெல்லாம் ஹிட் ஆகுது. ஸோ நிச்சயமாக dushara vijayan மிகப்பெரிய ப்ளஸ் இந்த படத்துக்கு. நாலாவதாக பார்த்தீங்கன்னா டிஓபி சினிமாட்டோகிராஃபர் தேனி ஈஸ்வர் அவருடைய விஷுவல்ஸு கண்டிப்பாக பெரிய பாசிட்டிவ் தான் சொல்லணும். ஏன்னா ட்ரெய்லர் பார்க்குறப்பவே ஒரு த்ரில்லர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த இன்டென்ஸான ஒரு சினிமாட்டோகிராஃபி நமக்கு வந்து நல்லாவே தெரியுது. அதுவும் ரூரலாக இருந்தாலும் சரி, டவுனாக சரி, ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி நடக்கிற சம்பவம் தான் அந்த வீர தீர சூரன் படத்தோட கதையே. ஆனால் கைதி மாதிரி ஆக்ஷன் த்ரில்லர் பார்க்குற உணர்வை தருது அப்படிங்கிறது தான் ட்ரெய்லரை பார்க்கும்போது நமக்கு புரியுது. ஸோ பெரும்பாலும் நைட்டில் நடக்கிற கதை அப்படின்னாவே நிச்சயமாக ஆடியன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விறுவிறுப்பு இயல்பாகவே கூடும். அதற்கு மிக முக்கிய காரணம் அவங்களோட சினிமாட்டோகிராஃபரோட சினிமாட்டோகிராஃபி தான், விஷுவல் சென்ஸ் தான். ஸோ தேனி ஈஸ்வர் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பாசிட்டிவ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு முன்னாடி தான் தங்கலான் படம் வந்துச்சு. வேறு டைப் படம், ரொம்ப சீரியஸான படம். இப்போ வீர தீர சூரன் இது வேறு டைப் படம். ஸோ vikram பார்த்தீங்கன்னா உன்ன மாதிரி இந்த 2 வருஷம் 3 வருஷம் ஒரு ப்ராஜெக்டில் போய் ஐக்கியமாக்கிறது, அதுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்ட் சரியாக போகாமல் ஆடியன்ஸ் வெக்ஸ் ஆகுறது நடந்துருச்சா. ஆனால் இப்போ அது இல்லாமல் 6 மாதத்தில் இறங்கி அடிக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு படத்துக்கும் 6 மாதம் தான் அப்படின்னு முடிவு எடுத்துக்காரு. அப்படி எடுத்து முடித்த படம் தான் இந்த வீர தீர சூரன். இதனாலேயே ரசிகர்கள்லாம் மிகப்பெரிய அளவில் உற்சாகத்தில் இருக்காங்க. கண்டிப்பாக chiyaan vikram இந்த மாதிரி தான் நடிக்கணும் இறங்கி அப்படிங்கிற அளவுக்கு பயங்கர பாசிட்டிவாக இருக்காங்க. அடுத்ததாக 6வது பாசிட்டிவ்னா நம்ம ஜிவியோட மியூசிக் சாங்ஸ் இதெல்லாம் கேட்கவே தேவையில்லை. மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆடுகளத்துலேருந்து பொல்லாதவன், வெயில், இப்படி எல்லா படத்துக்கும் பட்டைகளை போகிற அசுரனாகட்டும், இப்போ வந்து நம்ம தங்கலாகட்டும், பிஜிஎம் சரி சாங்ஸும் சரி, ஜிவிஎம் வந்து ஜிவி தொட்டாவே அது ஹிட்டு தான். அமரன் படத்துக்கு எவ்வளோ பெரிய ஹைப்பு ஜிவியால் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சோம். ஸோ இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஜிவி சொல்லி அடித்த மாதிரி சிக்ஸர் அடிச்சிருக்காராம். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், தியேட்டரில் தெரிக்க போகுது. எட்டாவது என்ன அப்படின்னா படத்தோட ஸ்க்ரீன் பிளே செம்ம கிரிப்பிங்காக நிறைய மாஸ் எலமெண்ட்ஸோட செம்மையான ஒரு கேரக்டரு, அந்த கேரக்டர்ஸ்குள்ளே ஏற்படுற அந்த முரண்பாடுகள், அதனால் ஏற்படுற பகை, ஸோ அதுக்கப்புறம் நடக்கின்ற துரத்தல் விரட்டல், இந்த மாதிரியான ஒரு டைட்டான ஸ்க்ரீன் பிளே, ஒரே ஒரு நைட்டில் நடக்கக்கூடிய கதை. அதாலே பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ்க்கு செம்ம ட்ரீட்டாக இருக்க போகுது ஸ்க்ரீன் பிளே. இதுதான் விஷயம். அடுத்ததாக பார்க்க போகிறது படத்தோட நெகட்டிவ்ஸ், வீக்னஸ். படத்தோட ஹைப்பு தான் அந்த படத்துக்கான வீக்னஸ், நெகட்டிவ்னு சொல்லலாம். என்னதான் எல்லாமே பாசிட்டிவ் அமைஞ்சாலும் கூட விக்ரமோட லாஸ்ட் ஃப்ளாப் மூவிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ்க்கு வந்து ஃபஸ்ட் ரோ போர்டு வந்து ஒரு நிச்சயமாக நல்ல படம் அப்படின்னு சொன்னால் தான் அடங்கும். ஆனால் நிச்சயமாக இந்த படம் வேர்ட் ஆஃப் மவுத் வந்து ஒரே ரிசல்ட்டாக இருக்கணும். படம் சூப்பர் பிளாக் பஸ்டர் பிச்சுக்கிச்சு அப்படின்னு அப்படி இருந்தால் உடனே இந்த படம் வந்து மிகப்பெரிய இருக்கும். வேர்ட் ஆஃப் மவுத் எப்படி இருக்க போகுது இந்த படத்துக்கு அப்படின்னு. ரெண்டாவது நெகட்டிவ் என்ன, ஒருவேளை ரிவ்யூ வந்து நெகட்டிவாக வந்துச்சு அப்படின்னா அது வசூலில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். கண்டிப்பாக நல்ல ரிப்போர்ட் வர வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக அந்த படத்துக்கு இருக்குது. அடுத்த நெகட்டிவ் என்னென்னா படத்தோட தின் லைன் ஸ்டோரி தான். ஒரு நைட்டு ஒரு சம்பவம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செம்ம பரபரப்பான எங்கேஜியாக இருந்தாலும் கூட அதே சமயத்தில் கொஞ்சம் போர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரே நைட்டு சில பல கேரக்டர்ஸ் மட்டும்தான் அவங்கள தான் திரும்ப திரும்ப வர போகிறாங்க. ஸோ எங்கேயாவது ஸ்க்ரீன் பிளே ஸ்லோவாச்சு அப்படின்னா உடனே நம்ம ஆளுங்க இருக்காங்க பார்த்தீங்களா, லேகு லேகுன்னு பயங்கரமாக வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள் என்ன இருக்குது அப்படின்னா ஆடியோ லான்ச் ட்ரையலுக்கு அப்புறம் இந்த படத்துக்கான ஹைப் வந்து வேற லெவல் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குறிப்பாக அவங்க கொடுத்த இன்டர்வியூஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. ஸ்க்ரீன் பிளே மட்டும் சூப்பராக பண்ணியிருந்தாரு நம்ம அருண் அப்படின்னா மினிமம் சூப்பர் ஹிட் ஆகும். So first day first show ரிவ்யூலேயே வந்து அது நிச்சயமாக வந்து ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சிடும். இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அடுத்ததாக 100% பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துச்சா கண்டிப்பாக vikram கேரியர்லேயே இது ஹையஸ்ட் வசூல் அடிக்கக்கூடிய படமாக இருக்கும். ரீசெண்டாக யார் யாரோ 100 கோடி 200 கோடி 300 கோடி அடிக்கிறாங்க. விக்ரமுக்கு வந்து ஐ மட்டும்தான் 230 கோடி, பொன்னியின் செல்வன் 500 கோடி எல்லாம் இருக்குது. ஆனால் சோலோ ஹீரோவாக ஒரு சங்கர் இல்லாமல், ஒரு மணிரத்னம் இல்லாமல், மல்டி ஸ்டார் கேஸ்டிங் இல்லாமல் விக்ரமுக்கு ஒரு பெரிய ஹிட்டு தேவைப்படுது. அதாலேயே பார்த்தீங்கன்னா vikram சூர்யாவுக்கு அது அடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது அந்த வசூலை. அதுக்கு இந்த படம் ஒரு பெரிய அடித்தளமாக அமைச்சு கொடுக்கும், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த படம் ஹிட் ஆச்சு அப்படின்னா பார்ட் 1, அதாவது ப்ரீக்வல் டு வீரதீர சூரன் எடுக்க நிச்சயமாக போக முடியும். டைரக்டர் கூட அதை கண்டிப்பாக எடுப்புன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த படம் அது வந்து ஹிட்டு ஆகியே ஆகணும். அடுத்ததாக ரம்ஜான் ஹாலிடேஸு, கண்டிப்பாக விடுமுறை நாட்கள் இந்த படத்துக்கு மிகப்பெரிய கை கொடுக்குது. வியாழக்கிழமை ரிலீஸ் அப்படின்னாவே அடுத்தடுத்து லீவு தான். அதுக்கப்புறம் சம்மர் ஹாலிடேஸ் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இது மிகப்பெரிய ப்ளஸ்ஸு, கலெக்ஷன் அதிகமாகிறதுக்கான எல்லா சாத்தியங்களும் இருக்குது. அடுத்ததாக த்ரெட்ஸ், பயமுறுத்தல், அச்சுறுத்தல். என்ன அப்படின்னா கிளாஷ். எல்லா லாங்குவேஜ்லேயும் பெரிய பெரிய படங்களும் ரிலீஸ் ஆகுது, அதுதான் இங்கே பிரச்சனையே. மலையாளத்தில் pan India film Empuraan, Lucifer 2 release ஆகுது. ஹிந்தியில் நம்ம முருகதாஸ் சல்மான் கானோட சிக்கந்தர் ரிலீஸ் ஆகுது. தெலுங்குல ராபின் குட்டு, மேடுன்னு வரிசையாக நிற்குது. ஸோ இந்த படங்கள் எல்லாமே அந்தந்த மார்க்கெட்டை அந்தந்த லாங்குவேஜில் தக்க வச்சுக்கும். ஸோ வீரதீர சூரன் எப்படி மற்ற லாங்குவேஜில் ஸ்கோர் பண்ணும், இதே எம்புரான் மாதிரியான படங்கள் தமிழ்நாட்டில் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணாலும் அது வீரதீர சூரனுக்கு பிரச்சனை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த 2 வாரத்திலேயே, 2 வாரத்துக்கு 14 நாள், ஆனால் 13 நாளே பார்த்தீங்கன்னா அஜித்தோட ஒரு பெரிய ஹைப்பில் இருக்கக்கூடிய குட் பேட் அக்லி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ தியேட்டரெல்லாம் பார்த்தீங்கன்னா உடனே அதுக்கு ஷிஃப்ட் ஆக்கிடுவாங்க. ஸோ அது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மைனஸ் தான். அதனால் வீரதீரசுரன் முதல் வாரத்திலேயே மிகப்பெரிய கலெக்ஷனை எடுத்தே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிப்பீட் வேல்யூ ரொம்ப ரொம்ப முக்கியம். பெரிய வசூல் எடுக்கணும்னா அதுதான் ரொம்ப முக்கியம். கைதி மாதிரி இந்த படத்தில் இருக்கணும், அப்படிப்பட்ட கூஸ்பம் சீன்ஸ்லாம் இருந்தே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா வசூல் குறைய வாய்ப்பு இருக்குது. ரிப்பீட் ஆடியன்ஸ் வந்தால் மட்டும்தான் இந்த படம் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய வசூலை குவிக்கும். ஸோ இதுதான் நம்ம chiyaan விக்ரமின் வீர தீர சூரன் படத்தோட முன்னோட்டம். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த படத்தை எந்த அளவுக்கு ஆர்வத்தோட காத்திருக்கீங்க பார்க்கறதுக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.